Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்னைக்கு நமது துலாம் ராசிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சூரியன் பகவான் அமைந்திருக்கிறாருங்க. இது தவிர மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையானது பதினோராம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக மாணவர்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான வாரமாக அமையுதுங்க. கல்வியில நல்ல நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் அமைந்திருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி மாணவர்கள் வந்து கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. கல்வியில் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். உயர்கல்வி உங்களுக்கு விரும்பியபடி இப்பொழுது நீங்கள் படிக்கக்கூடிய நல்ல ஒரு அட்மிஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் மறைமுகமாக உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களது எதிர்ப்புகளை கடந்து வெற்றியாக அதை மாற்றிக்கொண்டு உங்களது தடைகளை அகற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் வெவ்வேறு வகையில் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருந்தாலும் இன்றைய தினம் பொறுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டியது கட்டாயம் நண்பர்களே. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானித்து பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக மற்றவர்களை நீங்க இம்ப்ரெஸ் பண்ண முடியுங்க. மற்றவர்களுடைய கவனத்தை வந்து உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக ஈர்க்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகள் மூலமாக இன்னைக்கு அமையுது. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுதூர பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்க மனசுல நல்ல மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம் உங்கள் திறமைகளை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுதல் மற்றும் புகழ் நீங்கள் அடைய முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகள் முதற்கொண்டு உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலுடைய காரியங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே உங்கள் திறமைகள் மூலமாக மிகச்சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன சாதகமான சூழ்நிலை அமைய வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு அமையுது. இன்றைய தினம் பத்திரப்பதிவு சார்ந்த சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுதுங்க. என்னன்னா நீங்க வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தைகளை நிரூபிக்க கண்டிப்பாக சில சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் வந்து நீங்க சிறப்பாக உங்களது புரிந்துணர்வை நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் கண்டிப்பாக அமைதியாகி விடுவாருங்க. மிகச்சிறப்பான நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் கனிவா பொறுமையா நடந்துக்கங்க, அவசரப்படக்கூடாது. நிதானமா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்றைய தினம் யாராவது உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து கடனாக பணம் கேட்டாங்க அப்படின்னா நீங்க கடன் கொடுப்பீங்க. ஆனா உங்களுடைய பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அளவுக்கு அதிகமான கடனை கொடுத்து விட வேண்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பார்த்ததை விட உங்க நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. ஏராளமான ஏராளமான அதிகமான வேலைகள் இன்னைக்கு இருந்தாலுமே இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் எனர்ஜி குறையாம இருப்பீங்க, சோர்வடையாம இருப்பீங்க. நீங்கள் கொடுக்கப்பட்ட அனைத்து வேலைகளையும் திட்டமிட்ட நேரத்துக்கு முன்னாடியே முடிக்கக்கூடிய நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வந்து உங்ககிட்ட பணம் கடனா கேட்டாலும் நீங்க கொடுக்கலாம். நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. உடன் பிறந்தவர்கள் எல்லா காரியங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர தயாராகவே இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனா கடன் கொடுக்கறதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா இருந்துக்கங்க. உங்க கை வந்து நெருக்கடி இல்லாமல் நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகமான நாள்னு சொல்லலாம். சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக நல்ல மனமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த தினத்தை நீங்க வந்து பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது இல்லற வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் வருது அப்படின்னா அதை நீங்கள் பேசியே தீர்க்க முடியும் நண்பர்களே. சின்ன சின்ன இன்ப சுற்றுலா உங்களுக்கு திருப்தியாக இன்றைய தினத்தை மாற்றித்தரும். எனவே இன்ப சுற்றுலாக்கு நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வேலைகள் காரணமாக அதை சிறப்பாக செய்வதன் காரணமாக பலருடைய பாராட்டும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பலரும் பாராட்டும் வகையில் உங்க வேலைகள் இன்னைக்கு தனித்துவமாக செய்து முடிப்பீங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். கல்வியில அதிகமான முன்னேற்றம் கிடைந்த நாள்கள் இன்றைய தினம். பொறுமையோடு காரியங்களில் ஈடுபடுங்கள், அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. வாழ்க்கை தரம் உயர்வதற்கான நல்ல வழிவகைகளை செய்து கொள்வீங்க. நான் சொல்றது இன்னைக்குன்னா இன்னைக்கே வந்து நீங்க உயர முடியும் அப்படின்னு சொல்றது இல்லைங்க. உங்களுடைய பிளான் என்னன்னு நீங்க இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு அடித்தளம் இன்னைக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு வெகு சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ நீங்க வந்து உங்க வாழ்க்கை தரத்தை உயர்வதற்கான வழிமுறைகளை இன்றைய தினம் செய்து கொள்ளலாம். அதற்கு இன்றைய தினம் ஒரு பேஸாக ஒரு அடித்தளமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் ஈஸியாக காரியங்களை செய்து மற்றவங்களை அசத்தக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. மற்றவங்களை ஈஸியாக உங்களது செயல்பாடுகள் மூலமாக கவரக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்கள் அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் மனதளவில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கணுங்க. அதற்கு நீங்கள் கண்டிப்பாக சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கலாம். பயணங்கள் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல மனமாற்றங்கள் உண்டு. உங்களுடைய எதிர்ப்புகளை கண்டறிந்து அதை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுக்கே தெரியாமல் மறைமுகமாக கூட சில எதிர்ப்புகள் இருந்திருக்கலாம். அட இத்தனை நாள் இதை கவனிக்காம விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதிர்ப்புகளை கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மனமாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில பிறக்கக்கூடிய ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு ஆதரவு உங்க அக்கம் பக்கம் வீட்டார் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஆதரவும் பெருகக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக வாழ்க்கையில மிகச்சிறந்த முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. ஆதரவு பெருகி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சுகமான நாள்னு சொல்லலாம். பத்திரம் சார்ந்த துறைகள் மற்றும் எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இந்த தினம் எல்லாருக்குமே வந்து திறமைகளை வெளிப்படுத்த முடியுங்க. நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக நீங்கள் உங்களது காரியங்களை சிறப்பாக செய்து மற்றவங்களை அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, ஆனந்தமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.